புதிதாக நாடாளுமன்றத்திற்கு தெரிவான நாடாளுமன்ற உறுப்பினர் ஒருவர் குடிபோதையில் அட்டகாசம் செய்ததாக தற்பொழுது செய்திகள் வெளியாகி இருக்கின்றது. மற்றொரு செய்தியாக katunayake விமான நிலையத்தில் தமிழர்கள் இருவர் கைது செய்யப்பட்டிருப்பதாக கூறப்படுகின்றது. அது தவிர தற்பொழுது பொதுஜன பெரமுன ஆட்சியில் இல்லாததன் அருமையை மக்கள் விளங்கி இருக்கின்றார்கள். மீண்டும் நாங்கள் மீண்டெழுவோம் என முன்னாள் ஜனாதிபதியான மஹிந்த ராஜபக்ச அவர்கள் தெரிவித்திருக்கின்றார். இவை தொடர்பில் தான் இந்த தொகுப்பில் விரிவாக பார்க்க இருக்கின்றோம். நுவரெலியா மாவட்டத்தில் புதிதாக தெரிவு செய்யப்பட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ஒருவர் குழப்பத்தில் ஈடுபட்டதாக செய்திகள் வெளியாகின்றது. குறித்த நாடாளுமன்ற உறுப்பினர் புதுவருட தினத்தினை முன்னிட்டு அதனை கொண்டாடுவதற்காக நுவரெலியாவுக்கு சென்றிருக்கின்றார். இவ்வாறு நுவரெலியா சென்ற அவர் அங்கு ஒரு ஹோட்டலிலே தங்கியிருந்திருக்கின்றார். அது தவிர அவரது நண்பர்களையும் அங்கு வரவழைத்து அவர் அங்கு பார்ட்டியிலே ஈடுபட்டிருக்கின்றார். இந்த சந்தர்ப்பத்தில் போதை அதிகமான நிலையில் அவர் அங்கு குழப்பம் விளைவித்ததாக கூறப்படுகின்றது. இது தொடர்பான செய்திகள் தற்பொழுது வெளியாகி இருக்கின்றது. மாற்றம் என்கின்ற ரீதியில் புதிதாக பலரை நாடாளுமன்றத்திற்கு மக்கள் அனுப்பி வைத்தார்கள். ஆனால் புதிதாக தெரிவு செய்யப்பட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தொடர்பாக தற்பொழுது பல்வேறு விதமான செய்திகள் வெளிவந்து கொண்டிருக்கின்றது. இவ்வாறான பின்னணியில் புதிதாக தெரிவு செய்யப்பட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ஒரு ஹோட்டலை புக் பண்ணி அந்த ஹோட்டல் அறையிலே தங்கியிருந்து குழப்பத்தை ஏற்படுத்திய இந்த சம்பவம் தொடர்பான செய்திகள் வெளியானமை நுவரெலியா மக்கள் மத்தியிலே அதிருப்தியை ஏற்படுத்தி இருக்கின்றது. மற்றொரு செய்தியாக katunayake விமான நிலையத்தில் இரண்டு தமிழர்கள் கைது செய்யப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. வெளிநாடு செல்வதற்கு முயற்சித்த நிலையிலே அவர்கள் இவ்வாறு கைது செய்யப்பட்டதாக கூறப்படுகின்றது. இலங்கையிலிருந்து நேபாளம் பயணிக்கும் நோக்கிலே இந்தியன் ஏர்லைன்ஸ் விமானத்தில் செல்வதற்கு தயாராகி இருக்கின்றார்கள். இந்த நிலையில் அவர்களை சந்தேகத்தின் அடிப்படையில் குடிவரவு திணைக்கள அதிகாரிகள் விசாரணை செய்திருக்கிறார்கள். அதன் அடிப்படையில் அவர்கள் போலி கடவுச்சீட்டை பயன்படுத்தி இவ்வாறு நேபாளம் செல்வதற்கு முயற்சித்திருந்தமை கண்டறியப்பட்டிருக்கின்றது. தொடர்ச்சியாக அவர்களிடம் விசாரணை மேற்கொண்டதை தொடர்ந்து மேலதிக விசாரணைக்காக அவர்கள் ஒப்படைக்கப்பட்டிருப்பதாக தற்பொழுது செய்திகள் வெளியாகி இருக்கின்றது. இன்று பலர் வெளிநாடு செல்வதற்கு முயற்சித்து வருகின்றார்கள். அதன் அடிப்படையில் தற்பொழுது முப்பத்தி ஒன்பது மற்றும் நாற்பது வயதுடைய இரண்டு தமிழர்களே இவ்வாறு கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். இவர்கள் நேபாளம் சென்று அதனூடாக ஐரோப்பிய நாடுகள் செல்வதற்கான முயற்சியில் ஈடுபட்டிருப்பார்களோ என்கின்ற கோணத்திலும் தற்பொழுது விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக கூறப்படுகின்றது. அது தவிர பொதுஜன பெரமுன ஆட்சியில் இல்லாத விளைவை மக்கள் உணரத் தொடங்கி இருப்பதாக முன்னாள் ஜனாதிபதியான மஹிந்த ராஜபக்ச அவர்கள் தெரிவித்திருக்கின்றார். இந்த கட்சி முடிந்து விட்டது என்று தற்பொழுது கூறுகின்றார்கள். நாங்கள் மீண்டு வருவோம். எதிர்வரும் தேர்தலில் பாரிய வெற்றியை நாங்கள் பதிவு செய்வோம். பொய்கூறி ஆட்சிக்கு வந்த இந்த அரசாங்கத்தை மக்கள் விரைவிலே விரட்டி அடிப்பார்கள். பொதுஜன பெரமுன ஆட்சியில் இல்லாத விளைவை மக்கள் தற்பொழுது உணரத் தொடங்கி இருப்பதாகவும் முன்னாள் ஜனாதிபதியான மஹிந்த ராஜபக்ச அவர்கள் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கின்ற போதே குறிப்பிட்டிருந்தார். இது தவிர எதிர்வரும் சில மாதங்களில் உள்ளூராட்சி மன்ற தேர்தல்கள் இடம்பெற இருக்கின்றது. அதற்காக அனைத்து கட்சிகளுமே தற்பொழுது தயாராகி வருகின்றார்கள். எப்படியாவது இந்த விட்ட இடத்தை பிடிக்க வேண்டும் என்று ஐக்கிய மக்கள் சக்தி, பொதுஜன பெரமுன உள்ளிட்ட பல கட்சிகள் முயற்சிகளை மேற்கொண்டு வருகின்றார்கள். கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் அனுர அலை மட்டக்களப்பை தவிர நாடு முழுவதுமே வீசியது. இந்த நிலையில் உள்ளூராட்சி சபை தேர்தல்களிலும் இது எதிரொலிக்குமா என்கின்ற எதிர்பார்ப்புகளும் இருக்கின்றது. அது தவிர அனுர ஆட்சியில் தற்பொழுது அதிருப்தி நிலை எழத் தொடங்கிவிட்டது. எனவே தேர்தல் முடிவுகளை தேர்தலுக்கு பிறகுதான் பொறுத்திருந்து பார்க்க முடியும். மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கின்றேன். நான் நடராசா ஜெயகாந்தன்.